அனைத்து தென்னை சாகுபடி விவசாயிகள் மற்றும் தேங்காய் வியாபாரிகளுக்கு வணக்கம்ங்க. இன்னைக்கு இருபத்தி ஒன்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு செவ்வாய்க்கிழமைங்க. வார வாரம் செவ்வாய்க்கிழமைங்க நம்ம நாம் நாமக்கல் மாவட்டத்தில் இருக்கிற பரமத்திவேலூர் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்துலைங்க தேங்காய் ஏலம் நடந்துகிட்டு இருக்குதுங்க. இன்னைக்கு நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு விவசாயிகள்ங்க நாற்பத்தி அஞ்சாயிரத்தி அறுநூறு தேங்காய்களை விற்பனை கொண்டு வந்திருந்தாங்க. பதினோரு வியாபாரிகள்ங்க பத்து லட்சத்தி முப்பத்தி ஓராயிரத்தி இரநூத்தி இருபத்தி மூணு ரூபாய்க்குங்க தேங்காய்களை கொள்முதல் பண்ணியிருக்கிறாங்க. தேங்காய் பார்த்தீங்கன்னா தரத்துக்கு ஏற்ற மாதிரிங்க ஒரு கிலோ குறைந்தபட்சமாக ஐம்பத்தி அஞ்சு ரூபா பதினாறு காசுல இருந்துங்க அதிகபட்சமாக ஒரு கிலோ எழுபத்தி ரெண்டு ரூபா முப்பத்தொம்பது காசு வரைக்கும் கொள்முதலாக இருக்குதுங்க. விவசாயிகளுங்க முதன்முறையாக வந்து நீங்கள் தேங்காய் விற்பனைக்கு கொண்டு போகிறீங்க அப்படின்னா நீங்கள் போகும்போதுங்க ஒரு பாஸ்புக், அதாவது உங்கள் வங்கி பாஸ் புத்தகத்தோட நகல்ங்க, அக்கௌண்ட் நம்பர் ஐஎஃப்எஸ்சி கூட தெளிவாக தெரிகிற மாதிரிங்க, ஆதார் கார்டு நகல்ங்க, அதெல்லாம் ஒரு ஃபோட்டோ கூடவே கொண்டு போயிருங்க. உங்களுக்கு வந்து அங்கே ஒரு மெம்பர்ஷிப் போட்டு கொடுத்துருவாங்க. இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், அல்லது ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கங்க. மேலும் நம்ம கொடுக்கக்கூடிய தகவல்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் நம்ம சேனலில் மெம்பராக ஜாயின் பண்ணிக்கங்க. நன்றி, வணக்கம்.